வணக்கம். இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் வெள்ளை சாம்பார் எப்படி வைக்கணுங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது தஞ்சாவூர் வெள்ளை சாம்பார், தஞ்சாவூர் ஸ்பெஷல் இந்த சாம்பார். இங்கே எல்லாரும் அதிகமாக விரத நாட்கள், விசேஷ நாட்கள்லாம் இந்த வெள்ளை சாம்பார் தான் அதிகமாக வைப்பாங்க. இந்த வெள்ளை சாம்பாரை வந்து பச்சை மிளகா சாம்பார்னு சொல்லுவாங்க. பச்சை மிளகா மட்டும் கீறி போட்டு வைக்கிறது. எல்லா விதமான காய்கறியும் போட்டு வைக்கும்போது நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி துவரம்பருப்பை பாத்திரத்திலே வேக போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு மலர்ந்து வெந்து வந்திருக்கும். இதில் காய்கறி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் குக்கரில் வேக போட்டு வைக்கிறதா இருந்தால் முதல்ல தண்ணியை ஊற்றி, தண்ணி கொதிச்சோன்னா அதில் காயெல்லாம் போட்டு வேக வச்சுக்கிட்டு லாஸ்ட்டாக பருப்பு ஊற்றிக்கலாம். நான் இது மாதிரி வேக வச்சு வச்சோம்னா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தண்ணி சாம்பார்னு சொல்லுவாங்க. தண்ணியாகவும் வைப்பாங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த பருப்பு மலர்ந்துருக்கு. இதில் சின்ன வெங்காயம், நான் 3 பச்சை மிளகா, ஒரு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு 5-6 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். வெறும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான் போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டுட்டு இதோட என்னென்ன காய் இருக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட்டு, சவுச்சவு எல்லாம் கலந்து போட்டு வச்சுருக்கேன். கலந்து வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தனியாகவும் ஒரு காய் மட்டும் போட்டு வச்சாலும், ஆனால் கலந்து வச்சு பாருங்கள், சாம்பார் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பில் நான் வந்து கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதனால் தாளிக்கிறப்ப தூள் போட்டுக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் போட்டுக்குங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதில் எந்த தூளுமே போட வேண்டியதில்லை, வெறும் மஞ்சள் தூள் மட்டும் போட்டோம்னா போதும். இந்த காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு. ரொம்ப சிம்பிளான சாம்பார், ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். இந்த தஞ்சாவூர், மன்னார்குடி, திருவாரூர் சைடெல்லாம் இந்த சாம்பார் அடிக்கடி வைப்பாங்க. இப்போ இந்த காய் எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இதை ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சுட்டேன். காய் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் என்னென்ன அரைச்சி ஊற்றணுங்கிறத நம்ம பார்க்கலாம். வேகிறது காட்டியும் ஒரு 1/4 மூடி தேங்காய், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு பருப்புக்கு காய்கறிக்கு சாம்பார் அதிகமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக ஒரு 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 சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தான் பருப்பு வேக போட்டிருக்கேன். அதுக்காக 1/4 மூடி தேங்காயில் ஜீரகம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ சாம்பாரில் காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை கரைச்சி இதில் ஊற்றிடும். புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. நிறைய புளி ஊற்ற வேண்டியதில்லை, கொஞ்சமாக. அதுவும் வெள்ளை புளியாக ஊற்றுனீங்கன்னா கலர் மாறாமல் இருக்கும் சாம்பார். இப்போ புளி ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஜீரகத்தை இதில் ஊற்றிடுவோம்.
எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் உப்பு புளிப்பு டேஸ்டெல்லாம் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு பச்சை மிளகா காரம் போதுமா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த வரமிளகா கிள்ளி போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். தாளிப்பில் வரமிளகா கிள்ளி போட்டு தாளிக்கணும். இது நல்லா இப்போ கொதிச்சு வரட்டும். கரண்டியில் கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்குவோம். கொஞ்சமாக கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், வரமிளகா ஒரு 3 வரமிளகா நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பெருங்காயம் கட்டி பெருங்காயம் போட்டு நான் வேக வச்சுருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்க சாம்பாரில் இதை ஊற்றிடுங்க. இப்போ தாளித்து கொட்டி சாம்பார் நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தஞ்சாவூர் ஸ்பெஷல் வெள்ளை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த சாம்பாரோட நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பாருக்கு அது மாதிரி சுண்டைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் கண்டிப்பாக ஒட்டு மாங்காய் இருந்தால் போட்டு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இன்றைக்கி மாங்காய் இல்லை, அதனால் போடல. பலாக்கொட்டையெல்லாம் போட்டு வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெள்ளை சாம்பார். இந்த தஞ்சாவூர் வெள்ளை சாம்பார் சாதத்தோடையும் சாப்பிட்லாம், டிஃபனோடையும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சாதத்தோட நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.